வணக்கம் நண்பர்களே, லக்ஷ்மி சமையலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்றைக்கி வந்து நம்ம என்ன செய்ய போகிறோன்னா, சின்ன வெங்காயமும் கடலைப்பருப்பு பச்சை மிளகா இதெல்லாம் போட்டு ஒரு புளிக்குழம்பு தாங்க செய்ய போகிறேன். அந்த புளிக்குழம்பு பேர் சொன்னாவே நாக்கில் எச்ச ஊறும், அந்தளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கடலப்பருப்பு வந்து 2 பிடி அளவுக்கு எடுத்து வச்சுருக்குங்க. தண்ணி ஊற்றி ஊற வச்சுக்கலாம். புளி வந்துட்டு ஒரு பெரிய லெமன் சைஸ்க்கு நான் எடுத்து வச்சுருக்கேன். அதையும் தண்ணி ஊற்றி ஊற வச்சுக்கலாம். நான் இந்த குழம்பு செய்கிறதுக்கு சின்ன வெங்காயம் ஒரு 100 கிராம் எடுத்து தோல் எடுத்து வச்சுருக்கேங்க. கடலப்பருப்பு நல்லா ஊறிடுச்சு. வாங்க இதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றிக்கிட்டுங்க. அதில் கடுகு போட்டுக்கிறேன். கொஞ்சோண்டு கருவேப்பிலை போட்டுக்கிறேன். இதில் எடுத்து வச்சுருக்க வெங்காயம் போட்டுக்கிறேன். இதில் வந்து இந்த கடலப்பருப்பும் போட்டுக்கிறேன். இது நல்லா வதங்கட்டுங்க. கொஞ்சம் வதங்கிட்ட பிறகு தண்ணி ஊற்றி வேக வச்சுக்கலாம். கொஞ்சம் வதங்கிடுச்சுங்க. இப்போ நம்ம இதில் தண்ணி ஊற்றி வேக வச்சுக்கலாம். கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கிறேன். இந்த கடலப்பருப்பும் வெங்காயமும் வேகட்டும். இதை மூடி போட்டு மூடிக்கலாம். அது வேகிறதுங்குள்ளேயே நம்ம வந்து பச்சை மிளகாவை மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாங்க. நான் வந்து ஒரு 5 பச்சை மிளகா போடுறேன். இது வந்துட்டு நான் பொடியாக தான் கட் பண்ணி போடணும் அதோட. ஆனால் பசங்கள்லாம் வந்து தூக்கி போட்டுடுறாங்கன்றதுக்காக இந்த மாதிரி அரைச்சி ஊற்றிக்கிறேன். இப்போ அந்த பச்சை மிளகாவோட ஒரு ஸ்பூன் சீரகம் போட்டுக்கிறேன், சின்ன ஸ்பூனில். அதோட வந்து கொஞ்சோண்டு கருவேப்பிலை போட்டு இதை அப்படியே அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி அரைச்சி எடுத்தாச்சுங்க. இப்போது அது வெந்ததும் அதில் ஊற்றிக்கலாம். பாருங்கள், நல்லா கடலப்பருப்பு இதை வெங்காயம் எல்லாம் வெந்துடு வந்துடுச்சு. இப்போது இதில் கொஞ்சம் அந்த பச்சை மிளகாய் அரைச்சி வச்சதை இதில் போட்டு கலந்துக்கலாம். இப்போது நம்ம கரைச்சி வச்சுருக்கிற புளியும் இதில் ஊற்றிக்கலாம். புளி நம்ம குழம்புக்கு அந்த மாதிரி ஊற்றிக்கலாம் கரைச்சி வச்சதை. அதோட கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ வந்து இதுக்கு தேவையான கல் உப்பு போட்டுக்கிறேன். கொஞ்சம் பெருங்காயத்தூள் போட்டுக்கலாம். மஞ்சத்தூள் போட்டுக்கிறேன். கொஞ்சம் வெல்லம் போட்டுக்கலாம். அப்போ தான் நல்லாயிருக்கும் இந்த குழம்பு. இது நல்லா கொதிக்கட்டுங்க. காரம் பத்தலைன்னா நம்மளுக்கு தனி மிளகாய்த்தூள் கூட போட்டுக்கலாம்.
நல்லா கொதி வரட்டும், கொஞ்சம் திக்காகணும். பாருங்கள், குழம்பு நல்லா திக்காக வந்துடுச்சு. உங்களுக்கு காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் பச்சை மிளகா போட்டுக்கலாம். நான் வந்து எனக்கு தகுந்த மாதிரி போட்டிருக்கேன். அந்த பச்சை மிளகா மீறியும் உங்களுக்கு காரம் பத்தலைன்னா கொஞ்சம் தனி மிளகாத்தூள் இருந்தால் கூட போட்டுக்கலாங்க. அவ்வளோதான், நம்மளுக்கு சின்ன வெங்காயம் கடலப்பருப்பு போட்டு புளிக்குழம்பு ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப சூப்பராக இருக்கும். இதில் வந்து இந்த கடலப்பருப்பு போட்டால் தான் ரொம்ப டேஸ்ட்டு கொடுக்கும். நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம பச்சை மிளகா வந்து நறுக்கி போட்டால் தான் இதில் டேஸ்ட்டு. ஆனால் பசங்க தூக்கி போட்டுருவாங்கன்னு நான் இப்படி போட்டிருக்கேன். நீங்கள் வந்து வெங்காயம் நிறைய கூட போட்டுக்கலாங்க. நிறைய போட போட நம்மளுக்கு டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். அவ்வளோதான், ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாங்க. புளிக்குழம்பு ரெடி. இந்த மாதிரி குழம்பு செஞ்சு கொடுத்தீங்கன்னா சாதம் சாப்பிட்றதே தெரியாதுங்க, நிறைய சாப்பிடுவாங்க. நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். புளிப்பாக காரமாக இருக்கிறதால நிறையவே அதிகமாக சாதம் சாப்பிடுவாங்க. என்னை ஊக்குவிக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு உடனுக்குடனே வரும். அடுத்த வீடியோவில் வேறு ஒரு டிஷ்ஷோடு சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.